வணக்கம். இலங்கையின் அரசியல் கொதிநிலை இப்பொழுது யாழ்ப்பாணத்திலே இருக்கிறது. இது மிகைப்படுத்தப்பட்ட கூற்றல்ல, மாறாக இலங்கை அரசியலின் அடுத்த கட்டத்தை, இலங்கையை அடுத்து கொண்டு செல்ல போகின்ற தலைவரை தீர்மானிக்கின்ற ஒரு வகிபாகம் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறது என்று பல பேரும் கருத அதற்கான காரணம் இருக்கிறது. இந்த வாரம் இல்லாவிட்டால் இந்த பத்து நாட்களில் இலங்கையின் முக்கியமான அரசியல் தலைகள் தலைமைகள் அத்தனையும் யாழ்ப்பாணத்தை மையம் கொண்டிருந்தன. முதலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர் ஒரு புயல் அடித்தது போல வடக்கு நோக்கி ஒரு பயணத்தை மேற்கொண்டிருந்தார். யாழ்ப்பாணத்திலும் பிரதானமாக, அதற்கு பிறகு கிளிநொச்சி, மாங்குளம், வவுனியா என்று சொல்லி தன்னுடைய உதவி நலத்திட்டங்களை அங்கே வழங்கிவிட்டு திரும்பியிருந்தார். அது மிகப்பெரிய ஒரு தேர்தல் பிரசார யுக்தியாக கருதப்பட்டது, விமர்சனங்களும் வந்திருந்தன. ஆனால் மக்களுக்கு சேர வேண்டிய சேவைகள் கட்டாயமாக மக்களுக்கு சேர்ப்பித்தது உண்மையில் மிக பாராட்டுக்குரியது. இரண்டாவதாக சஜித் பிரேமதாச நேற்றும் நேற்று முன்தினமும் இன்றும் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் என்று சொல்லி அவரது படையெடுப்பு ஒரு பக்கம். அதிலே பல்வேறு சந்திப்புகள், கூட்டங்கள், பரபரப்புகள், சர்ச்சைகள், சர்வதேச கிரிக்கெட் மைதானம், இந்த ஃபிளட் லைட், இப்படியான கேள்விகள், கேலிகள் என்று ஏராளமான விடயங்கள். இடையே Anura Kumara Dissanayaka இன்று, அதாவது செவ்வாய்க்கிழமை, யாழ்ப்பாணத்தை நோக்கி படையெடுத்திருக்கின்றார். இந்த மூன்று சந்திப்புகளிலும் இருக்கின்ற பிரதானமான விடயம் தேர்தல் நோக்கியதான வாக்கு வேட்டை. ஆனால் மறைமுகமாக தங்களுடைய நல்ல பிம்பத்தை அங்கே மக்களுக்கு கொண்டு சேர்ப்பது என்று இருக்கும் போதும் கூட இந்த பசுந்தோல் போர்த்திய ஓநாய்கள் என்று சொல்வது பொருத்தம், இல்லாவிட்டால் நரிகள் என்று சொல்லலாம், சிங்கங்கள் என்று சொல்லலாம். இப்படியான பல்வேறு வார்த்தை பதங்களை இந்த இவர்களுக்கு பயன்படுத்துகின்றார்கள் நம் மக்கள். அப்படி இருப்பவர்களை மக்கள் நம்ப தயாராக இல்லை. தங்கள் அரசியல்வாதிகளை கூட அவர்கள் நம்புகின்றார்கள் இல்லை. தங்கள் அரசியல்வாதிகள் இவர்களோடு தங்களது வாக்குகளின் அடிப்படையிலான பேரம் பேசும் விடயத்தை தக்க வைத்து விடுகின்றார்கள். அவர்கள் இதுவரைக்கும் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக பல்வேறு கோணங்களில், இரண்டாயிரத்து ஐந்து என்று சொல்வது பொருத்தமா, இரண்டாயிரத்து ஐந்து யாழ்ப்பாணம் வடக்கு தேர்தலை புறக்கணித்தது. எனவே இரண்டாயிரத்து ஐந்திலிருந்து பல்வேறு விதமாக இப்படியான தேர்தல்கள் வரும்போது தங்களது வாக்குகளை, தங்களது ஆதரவை கூறி வருவது, அதற்கு பிறகு தங்களது நிபந்தனைகளையும் கோரிக்கைகளையும் கைவிட்டு விடுவது என்று வடக்கு மக்கள் கருதுகின்றார்கள். கிழக்கு மலையகமும் இந்த விடயங்களில் தனியானது. அவர்கள் தங்களது நியாயங்களை, தர்மங்களை வேறு விதங்களில் நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே வடக்கில் எடுக்கப்படுகின்ற சில தீர்மானங்கள் வடக்கு கிழக்கு இரண்டையும் பிரதிபலிக்கின்ற விடயங்களாக இருக்கிறது. சஜித் பிரேமதாச மற்றும் Anura Kumara Dissanayaka இந்த இரண்டு பேரும் சந்திப்பும் இன்றையும் நேற்றும் கவனிக்கக்கூடிய விடயங்களாக அமைந்திருந்தது. சஜித் பிரேமதாச சந்தித்தது தமிழரசு கட்சியை தானாக கேட்டு சந்தித்தது. அந்த விடயங்களில் பேசப்பட்ட விடயங்கள் பதிமூன்றாம் திருத்தம் பற்றி அவர் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறாரே, அது எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்படும் என்ற பல்வேறு கேள்விகள் ஒரு பக்கம். காரணம், ஐக்கிய மக்கள் சக்தியிலேயே இந்த பதிமூன்றாம் சட்ட திருத்தமானது முழுமையாக அமுல்படுத்தப்படும், எந்தவித மாற்றங்களும் இல்லாமல் என்று சொல்கின்றார் சஜித் பிரேமதாச. அப்படியாக இருந்தால் காணி, போலீஸ், நிதி போன்ற விடயங்களும் அதில் உள்ளடக்கப்பட வேண்டும். ஆனால் மனுஷ நாணயக்காரவும் அதுபோல இப்போது பேசி வருகின்ற ஏனைய ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களும் சொல்கின்ற விடயங்களை பார்க்கும்போது காணி, போலீஸ், நிதி அதிகாரங்கள் போன்றவை பற்றி அவர்கள் பெரிதாக பேசுவதாக கிடையாது. சஜித் பிரேமதாச தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களை சந்தித்து, முக்கியமான சிரேஷ்ட உறுப்பினர்களை சந்தித்து என்னென்ன விடயங்களை சொன்னார் என்று இதற்கு முதல் தனியான காணொலிகளை தந்திருந்தேன். Anura Kumara Dissanayaka இன்று செவ்வாய்க்கிழமை இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்களை சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பு ஏற்கனவே நாட்குறிக்கப்பட்டது, இது முதலிலேயே தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. ஆனால் சஜித் பிரேமதாச தான் அவசரமாக திடீரென்று தங்களை சந்தித்ததாக தமிழரசு கட்சி சார்பாக பேச வல்லவரான Sumanthiran இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். எனவே சஜித் பிரேமதாச அரசியல் ரீதியாக ஜனாதிபதி தேர்தலுக்கான ஆதரவு கோரினாரா என்று கேட்கப்பட்ட வேளையில் அந்த காணொலியின் கடைசி சில செகண்ட்களை நீங்கள் அவதானித்தால் தெரிந்திருக்கும். அவ்வாறு அவர் கேட்கவில்லை. அப்படி கேட்பதற்கான வார்த்தை பிரயோகங்கள் நேரடி சொற்களாக அவை பயன்படுத்தப்படவில்லை என்று சொல்லி சொல்லியிருப்பதன் மூலமாக மறைமுகமாக இந்த ஆதரவு கோரப்படுகின்றது என்று தெரிகிறது. இன்று அனுரகுமார திசாநாயக்கவும் அவருடைய தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களும் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமையகம் அமைந்திருக்கின்ற யாழ்ப்பாணம் மாட்டின் வீதி அலுவலகத்துக்கு சென்றிருந்தார். இங்கே சென்று இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்களை சந்தித்திருந்தார். குறிப்பாக மாவை சேனாதிராஜா, Sumanthiran, சி வி கே சிவஞானம் போன்றோர்களை அவர்கள் சந்தித்து, அதுபோல திரு குலநாயகம் அவர்களும் இருந்தார். அவர்களிடம் பல்வேறு விடயங்களை பேசியிருந்தார்கள். குறிப்பாக இதிலே ஜனதா விமுக்தி பெரமுன என்று அழைக்கப்பட்டு இப்பொழுது தேசிய மக்கள் சக்தி என்று அழைக்கப்படுகின்ற இந்த அரசியல் கட்சியானது Anura Kumara Dissanayaka இம்முறை ஒரு வலிமையான வேட்பாளராக, ஜனாதிபதி வேட்பாளராக கருதப்படுகின்றார். இதுவரைக்கும் இரண்டு பிரதான கட்சிகளிடம் காண முடியாத சில விடயங்களை இவரிடம் காணலாம் என்ற நம்பிக்கை இளைஞர்கள் மத்தியில் ஏற்பட்டிருப்பதாக ஒரு பக்கம் தெரிகிறது. ஆனால் இன்னமும் இந்த கட்சியிடம் இருக்கின்ற பழைய சாயம் இன்னும் ஊறிப்போயிருப்பதாக விமர்சனங்கள் எழுந்திருக்கும் நேரத்தில் இந்த நாளில் அவர் நடத்திய இந்த சந்திப்பின் போது தேசிய இனப்பிரச்சனைக்கு புதிய அரசமைப்பு மூலமே தீர்வு காணப்பட வேண்டும், அதுவரையில் தற்போதுள்ள மாகாண சபை முறைமையை அரசமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தின் முழு நடைமுறையாக்கத்தோடு முன்னெடுக்க வேண்டும் என்பதே தங்களது நிலைப்பாடு என்று அவர்கள் இங்கே குறிப்பிட்டிருப்பதாக தெரிகிறது. மாகாண சபை முறைமை முழு அளவில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இது இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயே தாங்கள் இடம்பெறச் செய்துள்ளார்கள் என்பதையும் அவர்கள் இங்கே சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். இந்த நாளில் இடம்பெற்ற இந்த சந்திப்பு பற்றிய முழுமையான விடயங்களை Anura Kumara Dissanayaka குறிப்பிட்டு, அதற்கு பிறகு தமிழ் மொழியாக்கத்தை நேரடியாகவே திரு சந்திரசேகரன் வழங்கியிருந்தார், JVP யின் யாழ் மாவட்ட பொறுப்பாளர். அதற்கு பிறகு இந்த விடயங்கள் ஒருமித்த கருத்து தங்கள் சார்பாக வெளிப்படுத்துகின்ற விடயங்களை பற்றி Sumanthiran தமிழரசு கட்சி சார்பாக தன்னுடைய விடயத்தை சொல்லியிருந்தார். இது சஜித் பிரேமதாச விட்ட மிகப்பெரிய ஒரு குறைபாடாக நான் இங்கே கருதுகிறேன். சஜித் பிரேமதாச விஜயம் செய்த இடங்களில் அவரது தமிழ் மொழிபெயர்ப்புகள் சரியான முறையில் மக்களுக்கு போய் சேரவில்லையோ என்று தோன்றுகிறது. சஜித் பிரேமதாச பேசிய விடயங்களை நானே உங்களுக்கு மொழிபெயர்த்து அவர் சொன்ன விடயங்களின் சாராம்சங்களை இதற்கு முந்தைய காணொலியில் வழங்கியிருக்கிறேன். Anura Kumara Dissanayaka எந்த இடத்தில் என்ன பேச வேண்டுமோ அது மக்களிடம் போய் சேர வேண்டும் என்று மிக கவனிப்பாக இருக்கிறார். காரணம், அவர்கள் இதுவரைக்கும் அவர்களுக்கு இல்லாத ஒரு வாக்கு வங்கி ஒன்றை யாழ்ப்பாணத்தில் உருவாக்குவதற்கான திட்டங்களை கடந்த பத்து ஆண்டுகளாகவே திரு சந்திரசேகரன் மூலமாக அவர்கள் யாழ்ப்பாணத்தில் ஏற்படுத்தி வருகின்றார்கள். இப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி, இந்த சந்திப்புகளின் போது நாடாளுமன்ற உறுப்பினர், இலங்கை தமிழரசுக் கட்சியின் அடுத்த தலைவராக கருதப்படுபவர், இடம்பெற்ற தேர்தல் பிறகு செல்லுபடியில்லாமல் இப்பொழுது நீண்ட வழக்கு இழுபறியில் இருக்கின்ற அந்த தேர்தலில் தலைமை தேர்தலில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஸ்ரீதரன் சிவஞானம் நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லையே என்ற கேள்வியை பல பேர் எழுப்பியிருந்தார்கள். அவர் சுவிட்சர்லாந்தில் இடம்பெறுகின்ற ஒரு தொழில் தருணர்களின் தொழில் வல்லுநர்களின் தமிழ் தொழில் வல்லுநர்களின் கூட்டம் ஒன்றுக்கு போயிருக்கின்றார். அந்த கூட்டம் கடந்த ஏழாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை இடம்பெற்றிருக்கிறது. பின்னர் அவர் ஐரோப்பிய நாடுகள் ஒரு சிலவற்றுக்கு விஜயம் செய்து நாடு திரும்ப இருக்கின்றார். இப்போது அவர் இலங்கையிலே இல்லை என்ற காரணத்தால் தான் அவர் இந்த சந்திப்பிலே பங்கு கொள்ளவில்லை என்று சொல்லி இப்போது தகவல் தெரிய வந்திருக்கிறது. எனவே இந்த கூட்டங்கள் ஒரு பக்கம் இப்படியான விடயங்கள் இடம்பெற்றிருக்க, கடந்த ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த பொது கட்டமைப்பு அதுபோல பொது வாக்கெடுப்பு போன்ற விடயங்கள் பற்றி பேசப்பட்டதாக பொது வேட்பாளர் பற்றிய விடயங்களை பற்றி ஒரு இடம்பெற்ற கலந்துரையாடல், அதிலே ஆக்ரோஷமாக அதுபோல அறிவார்ந்த ரீதியாக தர்க்க ரீதியாக இடம்பெற்ற உரைகளை பற்றி சொல்லியிருந்தேன். இன்னும் இரண்டு மூன்று உரைகள் உங்களுக்காக வர இருக்கின்றன, காணொலிகள் மூலமாக அவற்றை கொண்டு வர இருக்கிறேன். அப்படியான விடயங்கள் என்று வரும்போது Sumanthiran முடிந்த முடிவாக அந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை இனி பேச வேண்டிய தேவையில்லை என்று குறிப்பிட்டு விட்டார். பொது வேட்பாளரை வலியுறுத்துவோர் இல்லாவிட்டால் வேண்டும் என்று சொல்வோர் தங்களுடைய தர்க்க நியாயங்களை வைக்க அங்கே வரவில்லை, அவர்கள் ஒளிந்து மறைந்து இருக்கின்றார்கள், அதற்கான காரணம் என்ன என்று தெரியவில்லை என்று அன்றைய நாளில் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் பொது வேட்பாளர் வேண்டாம் என்று சொன்னவர்கள் இங்கே குறிப்பிடுகின்றனர். இப்படி இருக்கின்ற வேளையில் சஜித் பிரேமதாசோடும் இது பற்றி கேட்கப்பட்டது. அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார் என்று இதற்கு முந்தைய காணொலியில் காணுங்கள். இப்படி இருக்கும்போது இந்த பொது வேட்பாளர் குறித்து இன்றைய நாளில் இன்னும் ஒரு விடயம் ஒன்று வெளிப்படுத்தப்படுகின்றது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்பும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டிருந்த எம் கே சிவாஜிலிங்கம், முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் கூட, அவர் யாழ் ஊடக மையத்தில் இன்றைய நாளில் நடத்திய ஒரு கூட்டம் ஒன்றின் போது அந்த முழுமையான சந்திப்பு பதிவை தனியாக உங்களுக்கு தருகிறேன். அதிலே தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக இப்பொழுது முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இம்முறை மக்கள் மத்தியிலும் இந்த பொது வேட்பாளர் விடயம் என்பது பரவலாக பேசப்படுகிறது. எனவே இம்முறை ஒரு பொது வேட்பாளர் தமிழ் மக்கள் சார்பாக நிறுத்தப்படுவார். அதில் ஏதாவது சிக்கல்கள் ஏற்பட்டால் தான் சுயேட்சையாக போட்டியிடப் போவதாக அவர் இங்கே குறிப்பிடுகிறார். இந்த இடத்திலே தான் நாடாளுமன்ற உறுப்பினர் Sumanthiran அதுபோல இந்த பொது வேட்பாளர் விடயத்தை எதிர்ப்போர் பல பேர் சொல்கின்ற விடயம் இது தேவையற்ற ஒரு விடயம், இதன் மூலமாக கோமாளித்தனம் தான் எஞ்ச போகிறது, மக்கள் ஒரேடியாக அந்த பொது வேட்பாளரை புறக்கணித்தால் அதுவும் தமிழ் மக்களுக்கு நேர்கின்ற அவமானமாக இருக்கும் என்று சுட்டிக்காட்டுகிறார்கள். எனவே இந்த விடயம் அவதானிக்கப்பட வேண்டிய எதிர்காலத்தில் இல்லாவிட்டால் தேர்தலுக்கான நாட்குறிக்கப்படும் வேளையில் இன்னும் அதிகமாக பரபரப்பாக பேசப்படக்கூடிய விடயம். இதுவும் சில வேளைகளில் பேரம் பேசுகின்ற ஒரு விடயமாக, திசை திருப்பானாக, கவனத்திருப்பானாக இடம்பெறலாம் என்பதில் நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். இப்போது நாங்கள் அவதானிக்க இருப்பது தேசிய மக்கள் சக்திக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையிலான இன்றைய நாளின் சந்திப்பின் போது பேசப்பட்ட முக்கியமான விடயங்கள், அவை எவ்வாறு பொதுமக்களுக்கு பகிரங்கப்படுத்தப்பட்டன, தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக இம்முறை நிற்கக்கூடிய Anura Kumara Dissanayaka இது பற்றி என்ன சொன்னார், தமிழரசு கட்சி சார்பாக Sumanthiran என்ன விடயத்தை குறிப்பிட்டார் என்பது குறித்த அந்த முழுமையான காணொலி தொகுப்பை இப்பொழுது அவதானிப்போம்.
Okay sir. ம்.
අද ජාතික ජනබලවේගය ලෙස අපි සාකච්ඡාවක යෙදුණා. විශේෂයෙන්ම රටේ මතුවලා තිබෙන තත්ත්වයත්, රටේ ආර්ථික තත්ත්වයත්, දේශපාලන තත්ත්වයත් පිළිබඳ අපි සාකච්ඡා කරා. ඒ වගේම විශේෂයෙන්ම අපි ජාතික සමගිය නිර්මාණය කරන්නේ කොහොමද? ඒ කියන්නේ අපේ රට තවදුරටත් ඉස්සරහට යන්න බෑ. එකිනෙකා ගහමරා ගන්න, එකිනෙකා අතර සැකය, අවිශ්වාසය, ක්‍රෝධය තියාගෙන අපිට ඉස්සරහට යන්න බෑ. ඒ නිසා අපි ජාතික සමගිය නිර්මාණය කිරීම සඳහා ගත යුතු ක්‍රියාමාර්ග පිළිබඳ අපි දීර්ඝ ලෙස සාකච්ඡා කරා. මේ වන විටත් දෙදහස් දහනවයේ මැතිවරණ ප්‍රකාශනය අපි පළාත් සභාව මේ ආකාරයෙන් ක්‍රියාත්මක විය යුතු බව අපි පිළි අරගෙන තිබෙනවා. ඒ වගේම මෙතනින් එහාට යාම සඳහා අපි සාකච්ඡාවක් ගොඩනැගිය යුතුයි. විශේෂයෙන්ම ව්‍යවස්ථාමය වෙනස්කම් අවශ්‍ය වී තිබෙනවා. ඒ විතරක් නෙවෙයි, දැනට ව්‍යවස්ථාව තුළ නීති තුලින් ස්ථාපිත කරලා තිබෙන සමගිය සඳහා තිබෙන අවස්ථාවන් අපි තහවුරු කළ යුතු තිබෙනවා. සමහර ඒවා තිබෙන නීතියට ව්‍යවස්ථාවට පමණක් සීමා වෙලා නීතියෙන් ව්‍යවස්ථාවෙන් ඔබ්බට ගිහිල්ලා ඒවා ප්‍රායෝගිකව යථාර්ථයක් බවට පත් කර ගැනීම සඳහා ක්‍රියාකාරකම් අවශ්‍යයි. ඒ පිළිබඳ අපි දීර්ඝ සාකච්ඡාවක යෙදුණා. විශේෂයෙන්ම අපි එකිනෙකා අතර තිබුණු අනවබෝධයන්, අපි එකිනෙකා අතර තිබුණු යම් යම් ගැටලු පිළිබඳව පරස්පරතාවයන් පිළිබඳව දීර්ඝ ලෙස සාකච්ඡා කරා. ඒ නිසා අපි හිතනවා අපි හොඳ සාකච්ඡාවක් සිදු කරා කියලා. අනාගතය පිළිබඳ සුබදායී බලාපොරොත්තුවක් අපි හැම දෙනාටම තිබෙනවා.
சந்திரசேகரன் சொல்றீங்களா? சொல்ல சொல்லுங்க.
சரி. தேசிய மக்கள் சக்தி என்ற வகையில் இன்றைக்கு நாங்கள் தமிழரசு கட்சியை அவர்களுடைய தலைமையகத்தில் வைத்து சந்திப்பதற்காக வந்தோம். அதன் பொழுது எங்களுக்குள்ளே இருந்த முரண்பாடுகள் அல்லது வித்தியாசங்கள் அனைத்தையும் நாங்கள் மிகவும் ஒரு நீண்ட நட்புறவுடனான ஒரு கலந்துரையாடலை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். அதே போன்று நாங்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எங்களால் முன்வைக்கப்பட்ட தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நாங்கள் இப்போது இருக்கின்ற மாகாண சபை முறையை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அது தொடர்பாகவும் நாங்கள் கலந்துரையாடினோம். அதை நடைமுறைப்படுத்துவதில் சிக்கல் இல்லை என்பதையும் நாங்கள் உரையாடினோம். அதே போன்று அதற்கு அப்பாலும் சென்று புதியதொரு அரசியல் அமைப்பை உருவாக்குவது தொடர்பாகவும் நாங்கள் பேசினோம். எதிர்வரும் காலங்களில் இந்த நாட்டில் நீண்டு நிலைக்கக்கூடிய ஒரு நிரந்தரமான ஒரு நாட்டை அல்லது மனிதர்களுக்கிடையில் இருக்கின்ற அன்பு சகோதரத்துவத்தை கட்டியெழுப்புவதற்கான ஒரு செயற்பாடாகவும் நாங்கள் கலந்துரையாடல் மேற்கொண்டோம். ஆகவே இந்த கலந்துரையாடல் என்பது மிக மிக ஆரோக்கியமான அல்லது முரண்பாடுகளற்ற உடன்பாடுகளுடனான முடிந்த ஒரு கலந்துரையாடலாகும். இது முடிவு அல்ல, இது எங்களுடைய ஆரம்ப கலந்துரையாடல். அதனால் வேண்டி எதிர்வரும் காலங்களிலும் இவ்வாறான கலந்துரையாடல்களை மேற்கொண்டு உண்மையிலேயே ஒரு சமூகத்துக்கு ஒரு ஆரோக்கியமான செய்தியை கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட இந்த உரையாடலுடைய பிரதானமான குறிக்கோள்.
அதற்கான ஒரு கேள்வி வந்து ஒரு அதிகார பகிர்வுள்ள ஒரு கோரிக்கையினை முன்வைத்துள்ளார்கள். இது தமிழர்களினுடைய அடிப்படை அபிலாஷையாக கூறப்படுகின்றது. நேற்றைய தினம் த தமிழரசு கட்சியுடனான சந்திப்பில் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும் இது முன்வைக்கப்பட்டது. அப்ப Anura Kumara Dissanayaka இது தொடர்பில் என்ன கருத்து முன்வைக்கிறார்?
උතුර ගැන පිළිබඳව ජනතාවගේ අදහස් ගත්තට පස්සේ දහතුන දහතුන ඔව් ඔව් ඔව්
බලය බෙදා හැරීම උත්තර නැගෙනහිරේ වෙන්න ඕනේ කියලා තමයි අපේ ජනතාවගේ.
ඔව්, දැනටම පළාත් සභාව කියන්නේ බලය බෙදා හැරීමක්. ඒ නිසා දැනටමත් ක්‍රියාත්මක වන පළාත් සභා පිළිබඳ අපේ එකඟතාවය පළ කරලා තිබෙනවා. ඒ විතරක් නෙවෙයි, අපි පළාත් සභා වලින් දැනට තිබෙන තත්ත්වය විසඳුමක් ඇති නොවී තිබෙන බවත් අපි පිළිගන්නවා. ඒ නිසා එතනින් ඔබට යන ක්‍රියාදාමයක් අපිට අවශ්‍යයි. ඒක ව්‍යවස්ථාමය, නීතිමය, ප්‍රායෝගික, ආර්ථික මේ ආදී ක්ෂේත්‍ර ගණනාවක යලි වෙනස්කමකින් තමයි ජාතික සමගිය ස්ථාපිත කළ හැක්කේ කියලා අපි විශ්වාස කරනවා.
இப்போ இப்போ எல்லோருக்கும் நன்றாக தெரியும், உண்மையிலேயே இந்த பதிமூன்றாவது அமைப்பு என்பது மாகாண சபை முறைமை என்பது இந்த அரசியலமைப்பில் இருக்கின்ற ஒன்று. அதனால் அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுக்கு இடமில்லை. அதே போன்று நாங்கள் பார்க்கின்றோம், அது அந்த அந்த மாகாண சபை முறைமை என்பது உண்மையிலேயே இந்த பிரச்சனைக்கு உரிய தீர்வா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அதே போன்று அதனால் அவ்வாறான தீர்க்கப்படாத இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு புதியதொரு பாதையை, புதியதொரு அணுகுமுறையை முன்னெடுக்க வேண்டும் என்பதிலும் நாங்கள் முனைப்பாக இருக்கின்றோம்.
குறிப்பாக இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற சஜித் பிரேமதாசாவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், Anura Kumara Dissanayaka இருக்கலாம், பதிமூன்றாவது திருத்தம் மற்றும் இந்த மாகாண சபை தொடர்பிலே அதனை முழுமையாக அமுல்படுத்தலாம் என்று தான் கூறி வருகின்றார்களே ஒழிய இந்த தமிழர்களினுடைய சமஷ்டி தொடர்பாக ஏன் ஒழுங்காக பேசுகின்றார்கள் இல்லை? இது தொடர்பாக.
දහතුන් වෙනි කතා කරන පැඩල් ගැන කතා කරන්නේ නැත්තේ ඇයි කියලා.
නෑ, විශේෂයෙන්ම අපි හිතන්නේ මේ ප්‍රශ්නේ විසඳීම සඳහා අපි අතර සමගියක් අවශ්‍ය වෙන්නේ. එහෙම නැතු එක් දේශපාලන කණ්ඩායමක් මේක තමයි විසඳුම කියලා පැටවීමක් නෙවෙයි අපිට අවශ්‍යකම තිබෙන්නේ. ඉදිරියේදී අපි අතර වෙන දේශපාලන සංවාදය සාකච්ඡාව හරහා තමයි හොඳම විසඳුම අපිට තෝරාගත යුතු වන්නේ. ඒතර අනිත් කණ්ඩායම් කියනවා, හැබැයි කිව්වා වගේ මේගොල්ලෝ ආණ්ඩු කරලත් තියෙනවා. අපි කියනවා නම් අපේ ආණ්ඩුවක් යටතේ කියන දේ කරන ව්‍යාපාරයක්.
ஒன்று, இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், மற்ற கட்சிகள் இங்கு வருகின்றார்கள், பேசுகின்றார்கள், சொல்லுகின்றார்கள். ஆனால் அவர்கள் இதற்கு முன்பும் ஆட்சி பீடத்தில் இருந்தவர்கள். ஆனால் நாங்கள் எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் நாங்கள் சொல்வதை செய்கின்ற கட்சி என்பதை, சொல்கின்ற செயற்பாட்டை முன்னெடுக்கின்றவர்கள் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் உறுதியாகவும் திடமாகவும் கூறிக்கொள்கின்றோம். அதே போன்று உண்மையிலேயே இந்த ஏனைய பிரச்சனைகள் தொடர்பாக உண்மையிலேயே அது ஒருவர் மீது ஒருவருக்கு மீதான அதிகாரங்களை திணிப்பது பிரச்சனைக்கு தீர்வாக அமையாது என்பது எங்களுடைய நிலைப்பாடு. அதனால் இரு சாராரும் அல்லது மூன்று சாராராக இருந்தாலும் சரி, அனைவரோடையும் பேச்சுவார்த்தையினூடாக ஒரு புதிய அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும் என்பதே எங்களுடைய நிலைப்பாடு.
குறிப்பாக மக்கள் மத்தியிலே வடக்கு கிழக்கினை பிரித்தவர் Anura Kumara Dissanayaka என்கின்ற ஒரு எதிரான எண்ணப்பாடு நிலவிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஜனாதிபதி தேர்தல் நெருங்குகின்ற நிலையில் இவ்வாறான கருத்துகளுக்கு இவ்வாறான பதில் இருக்கும் அவர்கள்.
කරේ අපි කියලා තියෙනවා. ඒකට මොකද්ද?
ඔව්, ඇත්තටම ඉතිහාසයේ අපි එකිනෙකා අතින් සිදුවෙච්ච සිදුවීම් තිබෙනවා. ඉතින් අපි කල්පනා කරනවා අපි ඉතිහාසයේ ජීවත් වෙමින් තිබෙනවද අනාගතය සඳහා දොරටු විවෘත කරගන්නවද? සෝ ඉතිහාසයේ අපි සාකච්ඡා කරන්න ගියොත් විවිධ පාර්ශ්වයන්ට විවිධ කරුණු අපිට ඉතිහාසය පිළිබඳව සාකච්ඡා කරන්න පුළුවන්. වර්තමානයේ අපි ඉන්නේ ඉතිහාසය පිළිබඳව නෙවෙයි අනාගතය නිර්මාණය කරගන්නේ කොහොමද කියන එක තමයි අපේ අදහස තිබෙන්නේ. නිසා අනාගතය නිර්මාණය කර ගැනීම සඳහා දෙමළ භාෂාව කරන ජනතාව, කතා කරන ජනතාවට, දෙමළ ජනතාවට විශේෂයෙන්ම දේශපාලනයේ අයිතීන් පිළිබඳව ශක්තිමත් සහතිකයක් ලබා දී යුතු තිබෙනවා. ඒ වගේම එම ජනතාව පිළිබඳව තීන්දුව තීරණ ගැනීමේදී ඔවුන්ට අයිතියක් ලබා දී යුතු තිබෙනවා. මේ ආදී කරුණු පිළිබඳ අපි අවධානය යොමු කළ යුතුයි. අපි හැම කෙනාම ඉතිහාසයත් එක්ක ජීවත් වෙන්න පටන් ගත්තොත් අපිට අනාගතයක් නිර්මාණය කරගන්න හම්බ වෙන්නේ නෑ.
அதே போன்று நாங்கள் கடந்த காலத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தால் உண்மையிலே நமக்கு எதிர்காலத்துக்கான இலக்கையோ அல்லது நோக்கத்தை அடைய முடியாது என்பதை இந்த இடத்தில் நாங்கள் சுட்டிக் கொள்கின்றோம். அதே போன்று இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், நாங்கள் கடந்த கால பிரச்சனைகளை பற்றி பேசுவதாக இருந்தால் கடந்த காலத்தை பற்றியே பேசிக் கொண்டிருக்கலாம். இப்போ கடந்த காலத்தில் எடுத்த முடிவுகள் எடுத்த சம்பந்தமாக அது சாதகமானதாகவும் பாதகமானதாகவும் இருந்திருக்கலாம். இருந்த போதிலும் கூட நாங்கள் கடந்த காலத்திலே வாழ்கின்ற கட்சி அல்ல, நாங்கள் எதிர்காலத்தை நோக்கி நகருகின்ற கட்சி. அதனால் எதிர்காலத்தை நோக்கி நகருகின்ற போது உண்மையிலேயே நாங்கள் எதிர்காலத்துக்கு தேவையானது என்ன என்பதை யதார்த்தபூர்வமாக சிந்திக்கின்ற நடவடிக்கை எடுக்கின்ற ஒரு கட்சி என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
அனுரா சகோதரர் சொன்ன ஒரு பகுதி சகோதரர் சந்திரசேகரர் சொல்லாமல் விட்டுவிட்டார். தமிழ் பேசுகிற மக்கள், தமிழ் மக்கள் தங்களுடைய விடயங்களை தீர்மானிக்கிற உரித்து அவர்களுக்கு இருக்கிறது, அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதையும் அவர் சொல்லியிருந்தார். எங்களுடைய பேச்சுவார்த்தை இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி என்னுடைய ஜனாதிபதி வேட்பாளராக இருக்க போகிற சகோதரர் Anura Kumara Dissanayaka, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் ரத்நாயக்க, திரு சந்திரசேகரன் மற்றவர்களோடு எங்களுடைய கட்சி தலைவர் அண்ணன் மாவை சேனாதிராஜா தலைமையிலேயும் சிரேஷ்ட உபதலைவர் கௌரவ சி வி கே வி சிவஞானம், மற்றது எங்களுடைய நிர்வாக செயலாளர் திரு குலநாயகத்தோடு நாங்கள் நீண்ட பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்தியிருக்கிறோம். ஒரு முன்னேற்றகரமான பேச்சுவார்த்தை இது என்று நாங்கள் இதனை வர்ணிக்கலாம். எல்லா விடயங்களுக்கும் தீர்வு கண்டுவிடவில்லை. ஆனால் ஒரு ஆரம்ப சம்பாஷணை என்ற வகையிலே ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய வண்ணமான ஒரு உரையாடல் இடம்பெற்றிருக்கிறது. நம்பிக்கை தருகிற ஒரு உரையாடல். நீங்கள் கேட்ட பல கேள்விகள் சம்பந்தமாக நாங்கள் பேசியிருக்கிறோம். அவை அவற்றை எல்லாவற்றையும் பற்றியும் பேசியிருக்கிறோம். ஒரு முற்போக்கான சிந்தனையுடைய இடதுசாரி இயக்கம் என்ற வகையிலே அவர்களோடு எங்களுக்கு இணங்கி செல்லக்கூடிய பல விடயங்கள் இருக்கின்றன. விசேஷமாக ஊழல் ஒழிப்பு, மக்கள் மத்தியிலே சம உரிமைகள் என்ற பல விடயங்கள், பொருளாதார சமத்துவம் போன்ற பல விடயங்களிலே அவர்களோடு எங்களுக்கு நேரடியாகவே இணங்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் தேசிய பிரச்சனைக்கான தீர்வு என்ற விடயத்திலே பல ஏற்றத்தாழ்வுகள், ப பழைய சரித்திரங்கள் இருந்தாலும் கூட அவர் இன்றைக்கு உங்களுக்கு சொன்னதைப் போல இருக்கிற மாகாண சபை முறைமையை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார்கள், அதனை நடைமுறைப்படுத்துவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த மாகாண ச இப்போ இருக்கிற அந்த பதிமூன்றாவது திருத்த மாகாண சபை முறைமை தமிழ் தேசிய பிரச்சனைக்கான தீர்வு அல்ல என்பதையும் அவர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இதிலே இருந்து நாங்கள் முன்னோக்கி போவதற்கான வழிவகைகளை இருதரப்பாரும் இசைந்து சேர்ந்து பேசி முன்னால் செல்ல வேண்டும் என்பதை இரு தரப்பாரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இதற்கு அப்பால் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக அவர்கள் தங்களுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிடுவார்கள். அதற்கு பிறகு அவர்களோடு நடத்தப்படுகிற பேச்சுவார்த்தையையும் அடிப்படையாக வைத்துத்தான் இலங்கை தமிழரசுக் கட்சி உரிய நேரத்திலே எங்களுடைய தீர்மானங்களை நாங்கள் எடுப்போம். நன்றி.